நீங்கள் குறிப்பிடக்கூடிய அந்த செம்மொழி பூங்காவை பொறுத்தவரை எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு நல்ல அறிக்கை கொடுத்திருக்காங்க. அதுல ரொம்ப தெளிவா எல்லாமே விளக்கமா சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 207 கோடி ரூபாய் பட்ஜெட்டு, அதற்குரிய வேலைகள் அங்கே 70% தான் முடிஞ்சிருக்கு. இன்னும் 30% பணிகள் முடியல. குறிப்பா கழிப்பறை வசதிகள் இல்லை. என்ட்ரன்ஸ் கேட்டே நுழைவாயில்ல அந்த கதவே இன்னும் சரியா முடியல. பேப்பர் பிளாக் போடணும் இல்லையா, நடக்கிறதுக்கு நடைப்பயிற்சிக்கெல்லாம் தனியா இடம் இருக்கணும் இல்லையா, அந்த பேப்பர் பிளாக்ஸ் போடணும் இல்ல, அதெல்லாம் இன்னும் போடலை. கற்கள் பதிக்கலை, அதாவது இன்னும் செடிகளே இன்னும் நிறைய வைக்கல. அது மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் அதுல இருக்கு. எதற்கு இவ்வளவு இன்னும் ஒரு மாசம் கழிச்சு அழகா அதை எல்லாம் பண்ணிட்டு 1 or 2 months கழிச்சு அவங்க அதை பண்ணியிருக்கலாம், ஓப்பன் பண்ணலாம். அதான் இது எப்பவுமே இப்படிதான், அப்படியே பதட்டம் அவங்கள போட்டு ஆட்டுது. அது தெரியுது அவங்களுடைய அந்த பேச்சு. விநாசகாலே விபரீத புத்தின்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த அழிவு, அதாவது சமஸ்கிருதத்துல கடைசி கட்டத்துல எப்பவுமே அது இல்லை, எப்பவுமே நம்ம கெட்ட நேரம் ரொம்ப வந்துருச்சுன்னா அப்பதான் எப்படி எப்படியோ புத்தி வேலை செய்யுமா, அப்படித்தான் இப்ப திமுகவுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்படியெல்லாம் செய்வதால் மக்கள் ஏமாந்து விடுவார்கள்னு அவங்க நினைச்சா அது படு முட்டாள்தனம்.